AstroVed நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். ஸோ இந்த நவராத்திரி அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன்பது ராத்திரிகள், அதாவது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் இரவு வேளை பூஜைக்கு உகந்த நவராத்திரிகள். நவராத்திரி அப்படின்னு பேசும்போது பார்த்தீங்கன்னா நான்கு நவராத்திரிகள் இருக்குது. அதாவது சித்திரை மாதத்தில் வரக்கூடிய ஒரு நவராத்திரி வசந்த நவராத்திரி, மிதுன அதாவது ஆடி மாதம் ஆவணி மாதம் இணைந்து வரக்கூடிய ந வாராகி நவராத்திரி, அதுக்கு அடுத்தது புரட்டாசியில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய நவராத்திரி, அதாவது முப்பெரும் தேவிகள் அவங்களுக்கான நவராத்திரி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்கழி மாதமும் பங்குனி மாதமும் வரக்கூடிய ஒரு நவராத்திரி. ஸோ அதாவது ஒவ்வொரு மாதத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அமாவாசையிலேருந்து பௌர்ணமி, அதுலேயும் தசமிக்குள்ளே வரக்கூடிய ஒன்பது நாட்கள் வந்து மிக விசேஷமாக ஒரு ஒரு அம்பால பிரசத்தி பெற்று வணங்குறது வழக்கம். அதில் இந்த புரட்டாசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா மிக விசேஷமானதுங்க. ஸோ இந்த நவராத்திரி வழிபாடு முறைகள் வழிபாடு முறைகள் எடுக்கும்போது பார்த்திங்கனாக்கா மாலை சந்தி வேலை தொடங்கின சூரியன் அஸ்தங்கமான பிறகு இந்த பூஜை தொடங்கும். ஸோ எப்படின்னாக்கா பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வர்க்கத்தினர் வந்து காலையிலேருந்து விரதம் இருப்பாங்க. விரதம் இருந்து சாயங்காலம் தீபம் ஏற்றி நெய்வேத்தியமாக வச்சுட்டு வரவங்களுக்கு கொடுத்ததுக்கு அப்புறமா சாப்பிடுவாங்க. ஒரு சிலர் வந்து அரிசி உணவுகளை எடுத்துக்க மாட்டாங்க, வெறும் டிஃபனாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, ஒரு பொழுது மாதிரி இருப்பாங்க. ஸோ இது ஒரு வகம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கனாக்கா அடுத்ததாக வந்து பெண்கள், அதாவது நவராத்திரி அப்படின்னு சொல்லும் போதே பெண் சக்தியை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு காட்சி. அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த ஒன்பது நாட்களும் எந்த மாதிரியான வண்ண ஆடைகளை அணியலாம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது திதி, அதாவது இந்த ஒன்பது நாட்களும் பிரதமையிலிருந்து தசமி வரைக்கும் இருக்கக்கூடிய திதியை தான் நம்ம நவராத்திரியாக கொண்டாடுறோம். ஸோ இந்த திதிகள் சொல்லும் போது பார்த்திங்கன்னா ஜோதிடத்துறை ரீதியாக ஒரு மனிதன் பிறந்துட்டாங்க அப்படின்னா ஜென்ம நட்சத்திரத்துக்கு தான் நம்ம வழிபாடு செய்வோம், அர்ச்சனை செய்வோம், பிறந்த தேதிக்கு கேக் வெட்டி எல்லாம் கொண்டாடுவோம். அதே போல் திதின்னு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா மூதாதையர் வழி, அதாவது ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா நம்ம நட்சத்திரத்தை பார்க்க மாட்டோம், கிழமையை பார்க்க மாட்டோம், யோகத்தை பார்க்க மாட்டோம், கரணத்தை பார்க்க மாட்டோம், திதியை தான் பார்ப்போம். அதே போல தான் இந்த திதிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடு. அதனால தான் கடைசியில் சொல்லும் போது பார்த்திங்கன்னா சரஸ்வதி பூஜை, விஜயதசமி அப்படின்னு அந்த திதியுடைய பேருக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஜோதிட துறையில எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ப பதினைந்து திதிகளுக்கும் யோகங்களும் இருக்கு, திதி சூனியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நெகட்டிவும் இருக்கு. அப்போ யார் வீட்டிலலாம் இந்த நவராத்திரி கொலுவை வந்து முறையாக வழிபாடு செய்கிறாங்களோ அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு திதி தோஷம், திதி சூனிய தோஷம் அப்படிங்கிறது நிவர்த்தியாகி கொடுக்குது. ஸோ நிறைய ஜோதிடர்கள் கேட்டிருப்பாங்க, இந்த பாவம் வந்து திதி சூனியமாக இருக்கு, ஆனால் உங்களுக்கு இயங்கிட்டு இருக்கே, நவராத்திரி பூஜை பண்ணுறீங்களா, ஒன்பது திதி வழிபாடு பண்ணுறீங்களான்னு கேட்பாங்க. இதோட சூட்சமமே இதுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து மகிழ்ச்சியாக இந்த நவராத்திரியை கொண்டாடுங்க. நன்றி.